Hello friends, welcome back to Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெறும் 10 மினிட்ஸில் பண்ணக்கூடிய ஒரு Variety rice தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இன்றைக்கி குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 2 வெங்காயத்தை ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கேரட், பீன்ஸ், குடமிளகா, பட்டாணி இது எல்லாமே ரெடியாக இருக்குது. குக்கரில் வந்து எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம மீதி காயெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இருக்குது. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச பீன்ஸ், கேரட், அப்புறமா கேப்சிகம், பட்டாணி இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்கறி சேர்த்தனால ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி வெரைட்டி ரைஸில் நிறையா மசாலா சேர்த்து ஸ்பைஸியாக இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. அப்படின்னா நீங்கள் இந்த ரைஸை வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ காய்கறி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு காரமே வந்து மிளகு பொடி தான், அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். மிளகு பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி இங்கே ஒரே ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நான் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ அந்த பாஸ்மதி அரிசியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய்கறி எல்லாத்தோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் மட்டும் வந்து நல்லா ரெடியாகட்டும். இப்போ வந்து கரெக்டாக 2 விசில் வந்து நல்லா ப்ரெஷர் அடங்கிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட ரைஸ் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. பாஸ்மதி அரிசியில் பண்ணது நான் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. வாசனையே அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு Variety rice. வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணனால நீங்கள் குட்டீஸ்க்கு கூட லஞ்ச் பாக்ஸு கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்களாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரைஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நான் சோயா 65 பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இதோட காம்போ. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். Thank you so much.